நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு டிக்கெட் ஃபினாலே ரவுண்ட் நடக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான இசைப்புயல் ஏ ரஹ்மான் அவர்களை கொண்டாடுற வகையில ஏ ரஹ்மான் ஹிட்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்கு ஏ ரஹ்மானுடைய சகோதரியான ஏ ஆர் ரியானா மற்றும் பாடகி சுஜாதா மோகன் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த சீசனுடைய டிக்கெட் ஃபினாலேயை பொறுத்த வரைக்கும் இதுல முதல்ல நிக்கில் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆக போன வாரம் யாருக்குமே செகண்ட் Finalist தராத காரணத்தினால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல செகண்ட் மற்றும் தேர்ட் ஃபைனலிஸ்டை செலக்ட் பண்றாங்க. இந்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம Super Singer டாப் 9 போட்டியாளர்கள் எல்லாருமே இசைப்புயல் ஏ ரஹ்மானுடைய மெகா ஹிட்டான பாடலை பாடி செம சூப்பரா ஆசிருக்காங்க. அப்படி இருக்க நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க ரொம்பவே ஏழ்மையான ஒரு திறமையான போட்டியாளர் ஏ ஆர் ரஹ்மானுடைய வலிமிகுந்த ஒரு பாடலை எடுத்து அந்த கஷ்டமான பாடல் ரொம்ப கண்கலங்க பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தில் இருந்த நடுவர்களையும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரையுமே கண்கலங்க வச்சு அதுக்காக ஃபைனலிஸ்டாகவும் செலக்ட் ஆயிருக்காரு.
பஞ்சம் பசி பார்த்ததனோ படையிரு.
அந்த வகையில் நம்ம Super Singer சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்து இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலானோ இதனுடைய ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் இளையராஜாவுடைய ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை வேற லெவலில் பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டாக இருக்க ஏழை திறமையான போட்டியாளரான Saranraja. அவர் இந்த வாரம் சுஜாதா மோகன், ஏஆர் ரிகானா அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துக்கிற ஏஆர் ரஹ்மான் ஹிட்ஸ் ரவுண்டில் மாரி செல்வராஜ் மற்றும் வடிவேலனுடைய மாமன்னன் படத்தில் இசைப்புயல் ஏஆர் ரஹ்மானுடைய இசையில் வடிவேலு அவர்களே செம்மையா பாடி அசத்தின மலையில தான் தீ பிடிக்குது ராசான்ற ரொம்பவே வலிமிகுந்த பாடலை எடுத்து அந்த கஷ்டமான சோகமிகுந்த பாடலை தன்னுடைய காந்த குரல்னால அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தி எல்லாருமே கண்கலங்க வச்சுட்டாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கி அழுக, அதில் குறிப்பா சிறப்பு விருந்தினரான சுஜாதா மோகன் மற்றும் ஏ ரிகானா அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை நீங்க பாடுறதை கேட்கும் போது அப்படியே படத்துல பார்த்த மாதிரியே இருந்தது. அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலுடைய எமோஷனை அப்படியே கன்வே பண்ணியிருக்கீங்க. இந்த பாடல் நீங்க பாடினதை கேட்டீங்க இந்த எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எமோஷனலா பாடி ஆசிருக்கீங்கன்னு சொல்லி நம்ம Saranraja அவர்களை ரொம்பவே பாராட்ட அதன் பிறகு அவருக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டு இந்த வாரம் அவர் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்கிறதா ஒரு அப்டேட்டும் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல இசை பயிற்சியை எடுத்துக்காமலே ஒவ்வொரு வாரமும் இசை பயிற்சி எடுத்துக்கிட்டு போட்டியாளர்களோட போட்டி போட்டு சூப்பரா பாடி அசத்துற நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Saranrajaவை பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த ஏ ரஹ்மான் ஹிட்ஸ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான வலிமிகுந்த ஒரு பாடலை எடுத்து அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே கண்கலங்குற அளவுக்கு அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அதன் மூலமா ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்கிறத பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.